நண்பர்களுக்கு முதல் வணக்கம். இந்த டிஎஸ்ஆர் நிறுவனம், அதாவது இவங்க கியூப் மாதிரி கண்டென்ட்டை வந்து தேட்டருக்கு கொடுக்குற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் இப்போ சிறிய படங்களாக இருக்கட்டும் பெரிய படங்களாக இருக்கட்டும் இது போன்ற நிறுவனங்கக்கிட்ட கொடுத்து தான் தேட்டருக்கு அந்த படத்தை கொண்டு வராங்க. இவங்க பேரில் இருக்க நம்பிக்கையில் தான் நம்ம வந்து ட்ரஸ்ட்டில் நம்ம படத்தை கொடுக்குறோம், அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான். இந்த படத்தில் என்ன இருக்குன்னா, TikTokல இவங்களுடைய 20 நிமிஷம் 40 செகண்ட் செகண்ட் ஹாஃபில் வர முக்கியமான போர்ஷனே அதில் கட்டாயிருக்கு. ஒரு படத்துக்கு என்ன முக்கியம் அப்படின்னு சொன்னால், இந்த படத்தில் முக்கியமான விஷயங்கள் வந்து ஃப்ளாஷ்பேக். அதாவது ஃபஸ்ட் ஹாஃபில் இருக்கிற கதையை என்ன நடந்ததுன்றதை ஃப்ளாஷ்பேக்கில் தான் தெரியுன்றதுக்காக செகண்ட் ஹாஃபில் தான் அந்த ஃப்ளாஷ்பேக் வருது. அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனே கட்டாயிருக்கு அப்படின்னும் போது அந்த படம் என்ன சாராம்சத்தில் இருக்குது, அதில் என்ன கதை அம்சம் இருக்குன்றதே மக்களுக்கு புரியாமல் போயிடுச்சு. இதுக்கு முதல்ல காரணமாக இருந்த அந்த டிஎஸ்ஆர் நிறுவனம் தான் இதுக்கு முழு பொறுப்பாக இருக்கணும். இந்த காலத்தில் சினிமா தேட்டருக்கு வந்து படம் பார்க்குற மக்கள் ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஓடிடி பிளாட்ஃபார்ம் டிவியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் சில மீடியாக்கள் வந்து படம் ரிலீஸ் ஆன ஆஃப் அன் ஹவர்லேயே ரிவ்யூ கொடுத்துட்றான். அதில் ஃபேக் ரிவ்யூ நிறைய வந்துடுது. மக்கள் எதை பார்த்து எப்படி குழம்பி கிளம்பி அவன் தேட்டருக்கு வந்து படம் பார்த்து அந்த படம் வெற்றி பெற்று அதனால அந்த ப்ரொடியூசர், டைரக்டர், ஹீரோஸ் எல்லாம் அடுத்த படத்துக்கு கொண்டு போகணுன்றதே பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த நாங்கள் எதுக்கு இன்றைக்கி ப்ரெஸ் மீட் வச்சுருந்தோம் அப்படின்னா, இன்றைக்கி முழுமையாக ஒரு ப்ரொடியூசர், அதை தாண்டி உழைச்ச director, co producers, assistant directors பல கனவுகளோடு வந்து சினிமா எடுத்து அதை மக்களுக்கு கொண்டு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற வந்த ஒரு தொழிலை வந்து மொத்தமாகவே முடங்கின மாதிரி இருக்குது. தமிழ் சினிமாலேயே இதுவரையிலையும் நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னால் அது இந்த ஒரு இஷ்யூ தான். இதுவரையிலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படத்தில் நிறைய காமெடியில் வடிவேலில் பார்த்துருப்பீங்க, கிணத்தை காணோம் அதுக்கு சொல்லி அப்படி போயிருக்கும். ஆனால் படத்தில் கதையே காணோன்னும் போது எந்த படம் நல்லா இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். அதனால வழக்கறிஞர்ன்ற முறையில் அவங்களுக்கு வந்து அதுவும் இது நாங்கள் லீகலாக கொண்டு போகணுன்றதுக்கு முன்னாடி முதல்ல இப்போ சதீஷ் பிரபு சார் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்களோட பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிதாக சொல்கிறாங்க, டெக்னிக்கல் இஷ்யூ. அந்த டெக்னிக்கல் இஷ்யூன்றது அவங்களுக்கு ஒரு நாள் அந்த தேட்டரில் வர காசு அதோட முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த டெக்னிக்கல் இஷ்யூனால அந்த படத்தோட உயிரே போச்சு. இப்படி போச்சுன்னா அந்த படம் ஹிட் ஆகுமா இல்லை மக்கள் வந்து பார்ப்பாங்களா? நான் இப்போ ரிவ்யூ பார்த்துருந்தேன். முதல் ரெண்டாவது நாள் பார்த்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்குது. பிரியாகா மோகன் நடிச்சிருந்த இதுவரையிலும் நடிக்காத விஷயங்கள் எல்லாம் இந்த படத்தில் நடிச்சதுனால நிறைய யங்ஸ்டர்ஸ் ரெண்டாவது நாளாக வந்து படம் பார்த்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சில தேட்டரில் கியூப் ரிலீஸ் பண்ண தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா முழு படமும் வந்திருக்கு, அந்த ரிவ்யூவை பாருங்கள், இதுவரையிலும் பிரியாகா மோகன் நடிக்காத ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை ஒரு இப்போ அந்த ரிவ்யூலேயே சொல்கிறாங்க. ஆனால் தேவி கருமாரி போன்ற தேட்டர்களில் முதல் நாள் ரிலீஸ் ஆன ரிவ்யூஸில் பார்த்தீங்கன்னா, அதாவது டிஎஸ்ஆர் நிறுவனம் கண்டென்ட் கொடுத்த தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா அதில் தப்பான ரிவ்யூ வருது. மக்கள் என்ன சொல்கிறேன்னா கதையே புரியல, என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு. ஒரு டேரக்டருக்கு தெரியும் ஒரு படத்தை எப்படி கொண்டு வரணும், அந்த படத்தை எப்படி போய் கொண்டு சேர்த்து மக்கள்கிட்ட கொண்டு வரணுன்றது. அது மொத்தமே தடைப்பட்டிருக்கு. அதுக்கு முழு பொறுப்பேற்க இருக்க வேண்டிய ஒரு காரணம் என்னென்னா, காரணகர்த்தாவாக இருக்க வேண்டியது அந்த டிஎஸ்ஆர் நிறுவனம் தான். அவங்களுக்கு லீகலாக அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன். ஏன்னா அவங்கக்கிட்டேருந்து தகுந்த ரெஸ்பான்ஸ் வரலை, அலட்சியமான பதில். ஒரு ப்ரொடியூசரை வந்து எப்படி மனசை நோக்கடிக்கணுமோ, எப்படி அடுத்து சினிமா துறையிலே வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய விஷயத்தை புகுத்துற லெவலுக்கு இந்த பதில் இருந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு ஒரு சட்டப்பூர்வமாக ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. 15 நாளுக்குள்ளே அவங்களுக்கு அதுக்கான ஒரு தீர்வை கொடுக்கணும். ஒன்று ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களை போல மீடியா நண்பர்கள் வந்து அதை ப்ரொமோட் பண்ணி கொண்டு போய் சேர்த்திங்கன்னா எங்களுக்கு இன்னும் நல்லபடியாக நல்லதாக இருக்கும். 15 நாளுக்குள்ளே அவங்க எங்களுக்கு ரிப்ளை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நீதிமன்றத்தை நாடி இதுக்கான ஒரு தீர்வை கண்டிப்பாக நாங்கள் பெற்றிருப்போம். நன்றிங்க.
அதான் sir, 2 hours movie sir. 2 hours மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வந்து 20 நிமிஷம் 40 செகண்ட் வந்து காணும். அதாவது நம்ம டேர்ம்ஸில் சொல்ல போனால் first reel, second reel, third reel, fourth reel, fifth reel, sixth reel. அதில் அந்த ஃபோர்த் ரீல் வந்து டோட்டலாகவே காணாமல் போயிடுச்சு சார் அங்கேருந்து. ஸோ அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய இஷ்யூ சார்.
அது பிரியங்கா மோகனோட போர்ஷன்
மெயினான பிரியங்கா மோகனோட போர்ஷனை அதில் 2 சாங்கு சார். அந்த போர்ஷனில் 2 சாங், 2 ஹீரோனோட சாங்குமே அங்கே தான் இருக்குது. அந்த சாங் நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரெண்ட் மியூசிக்கில் அந்த சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நிறைய வரவேற்பு கிடச்சிருக்கு அந்த சாங்கு. மியூசிக் டேரக்டர் சார்
பின்னாடி யாரோ இருக்காங்கன்ற மாதிரி கேள்வி கேட்குறீங்க. யாரு மேல நீங்க சொல்றீங்க?
பயமாக தான் சார் இருக்குது. யாருன்னு சொல்லிட்டு என்னால் வந்து இங்கே பாயிண்ட் அவுட் பண்ண முடியல சார். பட் நான் சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த படம்லாம் ரிலீஸே ஆகக்கூடாதுன்னு சில பேர் நினைக்கிறாங்கன்றது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி. ஸோ அது யார் நினைக்கிறாங்கன்றது யார் மேலேயும் எனக்கு தெரியாமல் நான் யார் மேலேயும் குற்றம் சாட்ட விரும்பலை. பட் இந்த இஷ்யூ எங்கள் படத்துக்கு மட்டும் ஏன் நடக்கணும்? அதுவும் மெயினாக பிரியங்கா போர்ஷன் மட்டும் ஏன் தூக்கப்படணும்? அதுதான் சார் என்னோட கேள்வி.
சார், ரிலீஸ் கொடுத்தீங்களா சார்? அவங்க கிட்ட கேட்டீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, என்ன ரீசன்
டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்கிறாங்க சார். சிம்பிளாக டெக்னிக்கல் இஷ்யூன்றாங்க சார்.
அது எப்படி டெக்னிக் எப்படி ஆகும்?
அதாவது வந்து நாங்கள் வந்து 2 ஆர்டிஸ்டில் கொடுத்துருக்கோம் சார் கண்டென்ட்டு. 4 ரீல் இதுலேயும் 2 ரீல் இதுலேயும் சொல்லிட்டு 2 ஆர்டிஸ்டில் கொடுத்துருக்கோம் சார். அவங்க காப்பி பண்ணி மாஸ்டரிங் பண்ணுவாங்க சார். அதை மாஸ்டரிங் பண்ணும்போது அந்த ஒரு ரீலை வந்து மிஸ் பண்ணி மாஸ்டரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எங்கள் தப்பு இல்லைல்ல சார், அந்த கம்பெனி தான் சார் அதுக்கு உண்டான பதில் சொல்லணும்.
இல்லை சார், நீங்கள் பார்க்க அது ஒரிஜினல் நீங்கள் பார்த்துருக்கணும்ல.
ஃபைனல் அவுட் நீங்க எப்படி பாப்பீங்களே?
ஆமாம் சார், படத்தை பார்த்து நாங்கள் எல்லாம் கண்டென்ட் ரெடி பண்ணி தான் சார் கொடுப்போம் நாங்கள் எல்லார்கிட்டையும்.
இல்லை
இல்ல சார், அதாவது
க்யூப்பில்
இல்லை, மாஸ்டர் பண்ணாங்கன்னு சொல்கிறீங்கல்ல,
இல்லை மாஸ்டர் பண்ணோன்னே அவங்க படத்தை காட்டல சார். அவங்க ரிலீஸ் தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க
இல்ல சார்,
இல்லை,
அவங்க.
एसजीसी ने फोन
உங்க அப்ரூவல்
ஆ
நீங்கள்
இல்லாம எப்படி படத்தை ரிலீஸ் பண்ணாங்க?
एसजीसी से आया ना फोन आया कि बोले नहीं करना, नहीं
ஆ
டிஎஸ்ஆரோட ஃபைனல் காப்பி நீங்க பார்க்கணும்ல சார்.
देखेगा तो भी चलेगा। एसजीसी सब सेपरेशन कर रहा है।
இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக தேட்டரில் தான் வரும்னு சொல்லுங்கள்.
ஸ்ட்ரைட்டாக தேட்டரில் தான் சார் போச்சு. எஸ்ஜிசின்னு இருக்காங்க சார் ஒரு கம்பெனி நடுவில்.
அது நீங்கள் பார்க்க வேண்டிய உங்கள் கடமை இல்லை அது.
ஆமாம் சார், எங்கள் கடமை தான் சார். அது பார்த்தோம், எடிட்டட் சைட்லேருந்து அது பார்த்துருக்காங்க. அங்கே நாங்கள் கண்டென்ட் கொடுத்தோன்னே எங்கள் கண்டென்ட் தான் சார் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க.
ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்கலாம்.
நாங்கள் கொடுத்த கண்டென்ட்டை முதல்ல போட்டு காட்டுவாங்க அவங்க. இதான் நீங்கள் கொடுத்த கண்டென்ட்னா சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. அந்த கன்ஃபர்மேஷன் பண்ண போகிறோம் அவங்க மாஸ்டரிங் போயிடுவாங்க. ஸோ மாஸ்டரிங் பண்ணது வந்து கியூப்பில் தான் சார் பார்க்க முடியும்.
ஓ, நீங்க செக் பண்ணல ஃபைனல் காப்பி, அப்ப அவங்க மேல தப்பு சொல்றீங்க.
नहीं नहीं नहीं, आके देख।
சார், இப்ப டிஎஸ்ஆர்லயோ கியூப்லயோ நீங்க
டியூரேஷன் இருக்கும். படத்தோட டியூரேஷன் வந்து இவ்வளவு மணில இருந்து இவ்வளவு மணி நேரம் சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சொல்லிட்டு நீங்க அதை சைன் பண்ணணும். ஸோ அந்த சைனிங் ஆஃப் காப்பி
அப்போல்லாம் கரெக்டாக இருந்துச்சு.
அதெல்லாம் கரெக்டாக தான் சார் இருந்துச்சு. அப்போல்லாம் கரெக்டாக தான் சார் இருந்துச்சு.
அப்படி இருக்கும்போது எப்படி மிஸ் ஆகும்?
அதுதான் சார் தெரியல எனக்கு.
அதாங்க தெரியல.
இல்லை, ஒரே வார்த்தை சொல்லுங்கள், தேட்டரில் தான் மிஸ் ஆச்சுன்னு சொல்லுங்கள் தெளிவாக.
அதை தான் சார் நானும் அவங்ககிட்ட கேட்டேன். ஆமாம், தேட்டருக்கு அவங்க கொடுத்தாங்களா சார் ஃபுட்டேஜ்?
தேட்டரில் பார்க்கும்போது அதில் தான் மிஸ்.
அவங்க தேட்டருக்கு அமிச்சாங்களா சார் ஃபுட்டேஜ்?
என்னைக்கு அந்த படத்தை பார்த்தீங்க? அது கட்டாயம் என்னைக்கு பார்த்தீங்க? ரிலீஸ் அன்னைக்கே பார்த்தீங்களா?
ரிலீஸ் அன்றைக்கே சார்.
சரி, ரிலீஸ் அன்னைக்கு பார்த்தீங்க, அந்த சீன் இல்லை, பாதி 20 நிமிஷம் இல்லை.
ஆமாம் ஆமாம்
ஒரு பெரிய சேனலை கூப்பிட்டு எடுத்தீங்கல்ல, கொடுத்தீங்கல்ல, அந்த சேனல் எங்க இங்கே வந்திருக்கா?
ஆமாம் ஆமாம். பிகன் ஷூட்டா சார்?
உங்களுக்கு நீங்கள் தான் சொல்கிறீங்க, அந்த சேனல் பேர் எனக்கு தேவையில்ல.
இல்லை சார், நான்
நீங்கள் கூப்பிட்டு அதுக்கு தானே கொடுத்தீங்க பைட்டு. இப்போ இன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ சேனல் வந்திருக்கு, அன்னைக்கே அந்த சேனலை கூப்பிடல இவ்வளோ பேரை.
பைட் நான் அங்கே கூட்டல. இருங்க இருங்க இருங்க, நான் ரிவ்யூக்கு வந்திருந்தாங்க அன்றைக்கி காசியில்.
அன்னைக்கே படத்தை நிறுத்தி இருக்கலாம்ல.
இல்லை சார், ரிவ்யூ படத்தை எப்படி சார் நிறுத்த முடியும்
படத்தை 20 நிமிஷம் இல்லைன்றீங்களா?
சார்?
அதுக்கப்புறம் படமே தடை எங்க வழக்கு போட்டிருக்கலாம் இல்லைங்க அது மேல.
சார் மற்ற கியூப்லலாம் போயிட்டு தான் சார் இருக்குது. அதுதான் சார். சார் டேட்டை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் சார், என்னைக்கு 29 டேட்டை பாருங்கள், 30ஆம் தேதி பாருங்கள்.
படத்தை ஸ்டாப் பண்ணிட்டு நாயகன் ஃபர்ஸ்ட் ஓடலை, ரீ ரிலீஸ் பண்ணது தான் ஹிட் ஆச்சு.
சரிங்க சார். ஆ
அதே மாதிரி நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு அதை சேர்த்துட்டு அவன் மேல வழக்கு போட்டு ரிலீஸ் பண்ணிருக்கலாமே பொறுமையா.
சார், தேட்டரே கொடுக்கல சார். அதுக்கப்புறம் தான் ஸ்டாப் பண்ணி தான் சார் வச்சுருக்கோம். நீங்கள் பாருங்களேன், நீங்கள் கொடுத்த தேட்டருக்கு மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு படம்
பணம் இவ்வளவு போட்டுக்கிறேன்றீங்க,
சார். கியூப்பில் கரெக்டாக போயிருக்கு சார், கியூப்பில் கரெக்டாக போயிருக்கு, எஸ்டிசியில் வந்து கரெக்டாக போயிருக்கு, மற்ற யூஎஃப்ஓவில் கரெக்டாக போயிருக்கு. இந்த ஒன்றில் மட்டும் தான் சார் அந்த பிரச்சனை.
இது பிரியா மோகன் பண்ணிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் அப்படிலாம் சொல்ல வரல சார்.
இல்ல, பிரியா மோகன் தான் இப்ப லைட்டா பேச்சுவார்த்தையில அப்படிதான் வருது.
அவங்க சீக்வன்ஸ் தான் சார் இல்லை.
வழக்கறிஞர் அதான் சொல்றாரு, பிரியா மோகன் சைடு தான் அவங்க ஏதோ இது பண்ற மாதிரி.
என்னண்டு
இல்லைங்க சார், பிரியா மோகன் வந்து
நான் வந்து அதான் சொல்கிறேன், யாரையுமே நான் வந்து கையை காட்ட விரும்பல சார். ஆனால் படத்தில் 20 நிமிஷம் ஃபுட்டேஜ் போனது உண்மை சார்.
நீங்க யாரெல்லாம் சொல்ல வரீங்க? அப்போ டிஎஸ்ஆர் சொல்றீங்களா, கியூப் தானே சொல்றீங்க.
நான் டிஎஸ்ஆர் மேலே தான் சார் நான் ப்ளேம் பண்ணுறேன், அவ்வளோதான் சார்.
அப்ப பிரியா மோகன் மேல தவறு இல்ல,
அவங்க மேலாம் தவறலனா சார் நான் எப்படி சார் அவங்கள
சார் பிரியங்கா சார், நான்
யார் மேல
சொல்ல முடியும்?
கூட பிரியங்கா மோகன் மேலே தவறு சொல்லிங்க சார்.
தவறு இல்ல.
அவங்க நடிக்காத கேரக்டர் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி நல்ல படன்றதை தான் சொல்ல வந்தேனே தவிர்த்து நான் அவங்கள குற்றம் குறையெல்லாம்
சரி,
நான் வந்து பிரியங்கா
சொல்லலை.
அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன்னு இருக்கீங்கல்ல,
இல்லை சார், நீ
அவங்களுக்கு இல்லை சார், நான் அனுப்பிச்சது டிஎஸ்ஆர் நிறுவனத்துக்கு.
டிஎஸ்ஆருக்கு மட்டும் தான் அமைச்சிருக்கு. ஆமாம் ஆமாம்,
இப்ப என்ன சொல்லியிருக்காங்க?
ஆமாம், பிரியங்கா மோகனை நான் ப்ரொமோட் பண்ணி தான் பேசியிருக்கேன்.
இப்போ தான் சார் அமைச்சிருக்கு. இன்னும் பதில் எதுவும் வரல சார். நீ தான் சார் பண்ணியிருக்கோம். ஏன்னா எல்லாம் நியூ இயரில் எல்லாருமே வந்து ஒரு ஒரு சைடில் இருந்தாங்க. எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி உங்களை வர உங்கள் நீங்கள் வந்ததே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது
29ஆம் தேதி ரிலீஸ் பண்ணீங்க, எத்தனை தேட்டர்ல இந்த மாதிரி இஷ்யூ ஆச்சு? எல்லா தேட்டர்லயும்
சார். இவங்க பண்ண எல்லா தேட்டர்லேயும் சார்,
இவங்க எங்க பண்ணாங்க?
எத்தனை தியேட்டர் சார்?
இவங்க கிட்டத்தட்ட வந்து என்கிட்ட இருக்கிறது வந்து இவங்களோட லிஸ்ட்டு வந்து ஒரு நிமிஷம் சார், 7 தேட்டர் சார் மொத்தம் இவங்களது.
இல்லை
எந்தெந்த தேட்டர் சொல்ல முடியுமா?
காசி தேட்டரு, தேவி கருமாரி, இது ரெண்டும் மெயின்.
தேவி கருமாரி, தேவி கருமாரி
அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனதெல்லாம் தமிழ்நாட்டில் வெளில சார்.
இல்லையே இருக்குங்களா? லிஸ்ட் இருக்கா? இல்லை இல்லையே.
வாட்ஸ்அப்பில்
யார் வாட்ஸ்அப்பில் இருக்கு?
சொல்லுவாங்க சார். இல்லை சொல்கிறாங்க, சொல்கிறேன்.
சார், இப்போ அந்த தியேட்டரை தவிர மற்றதுல செஞ்சதெல்லாம் போயிட்டு
நல்லா நல்லா வந்துருக்கு
ஆமாம் சார்,
அதில் அப்போ அதுலெல்லாம் நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கா?
ஹவுஸ்ஃபுல்லாக போகுதுன்னு சொல்ல முடியாது சார். புது படம் சார், போக போக தான் சார் பிக்கப் ஆகும்.
ரிவ்யூ நல்லா
ரெண்டாவது என்னென்னா, இப்போ பெரிய மால்லெல்லாம் போயிட்டு ரிவ்யூ எடுக்க மாட்டாங்க சார். ரிவ்யூ எடுக்கிறது வந்து மெயினாக காசி தேட்டர் சார், அப்படி இல்லைன்னா தேவி கருமாரி சார். இங்கே தான் ரிவ்யூ எடுப்பாங்க. அந்த ரெண்டு தேட்டரில் தப்பு நடந்துச்சு சார். ஃபஸ்ட்டு ரிவ்யூ வந்து நம்ம ஒரு படம் எப்படி நல்லா இருக்குன்னு பார்க்கணும்னா, சரி படம் நல்லா இருக்கு என்னப்பா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படி தான் போய் பார்ப்போம் நம்ம. அந்த ஃபஸ்ட்டு ரிவ்யூ தப்பானது தான் இப்போ எங்கள் கஷ்டமாக இருக்கே தவிர நான் மற்றபடி வேறு யாரையும் ப்ளேம் பண்ணலாம் விரும்பல சார். நான்
நீங்க கேட்ட உடனே அவங்க என்ன சொன்னாங்க? அந்த கியூப்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்?
ரொம்ப சிம்பிளாக எடிட்டர் போனார் அன்றைக்கி நைட்டு டிஎஸ்ஆரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்கிறாங்க சார்.
டிஎஸ்ஆர்.
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம் சார். இப்போது சார் சொல்லுங்கள் சார்.
என்னன்னு பண்ணிருக்கீங்க? எவ்வளவு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கீங்க?
சார் கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணலைங்க. இதுக்கு என்ன இந்த மாதிரி ஆயிருக்குன்றதை லீகலாக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேங்க சார்.
விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சு.
விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன். அதுக்காக வெயிட் பண்ணுறோம். அதுக்குள்ளே ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் பார்க்குறோம் சார்.
ஆனா படம் போயிட்டு தான் இருக்கு. இப்ப சென்னையில போறது வந்து கட் ஆயிருக்கு, இன்ன வரையும் கட் ஆயிருக்கு.
சார் இப்போ வரைக்கும் படம் ஓட்டிகிட்டு இருக்காரு தேட்டரில் இல்லை இல்லை, மறுநாளே மாற்றியாச்சு. நான் மறுநாளே மாற்றி அதே காசி தேட்டருக்கு நான் போய் தான் சொன்னேனே உங்கள்கிட்ட. அதே காசி தேட்டருக்கு நான் போயிட்டு அங்கே இது எடுக்க வந்தாங்க, ரிவ்யூ எடுக்க வந்திருந்தாங்க. அப்போ நான் அங்கேயே சொன்னேன் நான், இந்த மாதிரி நேற்று ரிலீஸ் ஆனது வந்து ஃபுட்டேஜ் வந்து கட்டாக இருக்குது, 20 நிமிஷம் படத்தில் இல்லை, இன்றைக்கி வந்து அதை ஆட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம், தயவு செஞ்சு ரிவ்யூ எடுக்கிறவங்க வந்து இதை போய் பார்த்துட்டு ரிவ்யூ எடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் அப்பயே நான் அன்றைக்கே அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
இப்ப எப்படி இப்ப நீங்களே பாருங்களேன், ஓப்பனிங் போய் படம் பாக்குறீங்க, அதுல ஏதாவது தப்பு இருந்ததுன்னா வெளியில வந்து நீங்களே சொல்றீங்க, ஏப்பா இந்த மாதிரி தப்பு இருக்குன்ட்டு.
ஆமாம் sir.
திருப்பி நான் படம் போட்டுட்டு போங்கன்னு சொன்னா எப்படி பண்ண முடியும்?
Second day sir, second day sir. First day தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது சார். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து நான் அதை ஆல்டர் பண்ண தான் பார்த்துட்டு இருந்தேன். எப்படியாவது இதை ரெடி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கலை சார். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அவங்க பின்னாடி தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். மறுநாள் காலைல அவங்க அழகாக போட்டு உள்ளே அனுப்புகிறாங்க. மறுநாள் நான் செக் பண்ண தான் போயிருந்தேன். செக் பண்ண போகும்போது ப்ராப்பராக இருந்தது படம்
முன்னெல்லாம்
சார், படத்தை வந்து
டிஎஸ்ஆர் என்ன சார் பண்ணணும்? நீங்க டிஎஸ்ஆர் என்ன
சார்.
பிரஸ் போட்டு
பண்ணணும்?
அவங்க அதுக்கு கரெக்டான விளக்கம் சொல்லணும் சார்,
காமிச்சீங்களா சார்?
விளக்கம் சொல்லிட்டாங்க, டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டாங்க.
என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இந்த
நீங்க நஷ்டஈடு கேக்குறீங்களா?
சார் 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 படத்தை வந்து பிரஸ்ஸுக்கு போட்டு காமிச்சீங்களா சார்?
என்ன பண்ண போறோம்?
சார் அதுதான் சார், அதுக்கு தான் அண்ணா அப்பயே சொன்னார், எங்களுக்கு டைம் கிடைக்கல, சென்சார் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு சார்.
ஏன் சார் பிஆர்ஓ சொல்றது கேட்க மாட்டேங்க சில பேர்? ஏன்னா அவங்க சரியான வழிமுறை சொல்றாங்க.
சரிங்க சார்.
இந்த விஷயம் நீங்க இவ்வளவு பெரிய தப்பு நடந்துன்னு சொல்றீங்க. இதே வந்து பிஆர்ஓ சொல்ற விஷயம் நீங்க கேட்டு இருந்தீங்கன்னா நான் அடுத்த செகண்ட் நாங்க இல்ல சார், நாங்க ரிவ்யூ எடுக்கிறதுக்கு போனா.
இல்லை சார், சார் இல்லை சார், நம்ம டேட் அவைலபிள் இல்லை சார்.
இல்லை இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
நீங்கள் எல்லாம் பிஸியாக இருந்தீங்க சார், டைம் இல்லை சார்.
என்னென்னா டைம் கிடைக்கல. ஏன்னா யூனியன் ஆஃபீஸில் பேசி நம்ம டைம் என்ன ஃபுல்லாக ஸ்லாட்டு போனதுனால அவர் உடனே போடணும்னு சொன்னார். நமக்கு டைம் இல்லாதனால திரும்பி ஆனால் விட்டுட்டோம் நாங்கள்.
நீங்கள் மீடியாவாக இருக்கனா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் தெரியும்.
இல்லை
அந்த டைமில் வந்து விஜயகாந்த் சார் வந்து கரெக்டாக அன்றைக்கி தான் அவரோட இஷ்யூ நடந்தது. அப்போ எல்லாம் பயங்கர பரபரப்பாக எல்லா இடத்துலையும் இருந்தாங்க. எல்லாரையும் ஒன்றும் சேர்க்க முடியல எங்களால். அதான் உண்மை
சார், இதை நான் என்ன சொல்ல பல மறுபடியும் மறுபடியும் கேள்வி.
படத்துக்கு
அவர் வந்து டிஎஸ்ஆருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. இனி அடுத்து அவங்க என்ன பதில் கொடுக்குறாங்கிறத வச்சு தான் அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது மேட்ரு. இதுதான் இப்போதைக்கு.
சார். எனக்கு வேற ஒன்றும் இல்லை சார்.
இப்ப இருக்கிற எல்லா படத்துக்குமே கியூப் தான் ஒரு பிரச்சனையா இருக்கு உங்க எல்லாத்துக்கும் சின்ன படங்களுக்கு.
திருப்பி படத்தை பற்றி
ஏன்னா அது காசு கட்டினா தான் ரிலீஸ் பண்றேன்றான்.
ஆமாம் சார்.
முன்ன அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது.
இல்லை சார்.
ஏன் ஒட்டுமொத்தமா சேர்ந்து தயாரிப்பாளர் சங்கத்துல நீங்க ஒரு கொடுக்கலாம்ல, இயக்குநர்கிட்ட பேசிட்டு இயக்குனர் சங்கத்துல எங்கேயும் கியூப்ன்ற ஒண்ணு ஒழிச்சிங்கன்னா சின்ன படங்களுக்கு அது வழி திறந்த மாதிரி தானே இருக்கும்.
சார் என்
பாலா, கியூப்
மற்ற நாடுகள்ல
ப்ரொடியூசர் புது ப்ரொடியூசர் சார்.
இங்கே ஒழிக்க முடியாது.
என் ப்ரொடியூசர் புது ப்ரொடியூசர்.
உலகம் ஃபுல்லாக கியூபு. நீங்கள் ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்காதீங்க.
Bala sir, Bala sir, simple விஷயம் சார்.
உலகம் ஃபுல்லாக கியூபாக மாறிடுச்சு. இப்போ பிரிண்டே கிடையாது. ஒன்லி ஜெர்மன் நாட்டில் மட்டும்தான் பிரிண்ட்டு, வேறு எங்கேயுமே கிடையாது.
நாங்கள் வந்து புது ப்ரொடியூசர் சார்.
கவர்மெண்ட் கிட்ட கூட கோரிக்கை வைக்கலாம்ல இதை பத்தி.
கவர்மெண்ட்டே ஒன்றும் பண்ண முடியாது.
பாலா சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சார்.
இதை உலகம் ஃபுல்லாக ஒரு இதில் போயிட்டு இருக்கோம், நம்ம போய் எப்படி மாற்றுறது?
100% இது நடந்துச்சுன்னா நாங்கள் தான் முதல்ல சப்போர்ட் பண்ணுவோம். இது நடந்துச்சுன்னா நாங்கள் முதல்ல சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா புது ப்ரொடியூசர் சார், அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. இதெல்லாம் பழைய ப்ரொடியூசர், பெரிய பெரிய ப்ரொடியூசர் இருக்காங்களா, அவங்க டிசைட் பண்ண வேண்டிய வேலை சார் அதெல்லாம்.
இப்போ என்னென்னா அவங்களோட ஆதங்கத்தை சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இதனால என்ன அவங்களுக்கு வந்து ப்ரெஸ் பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணுறதா இந்த ப்ரெஸ் மீட்டோட நோக்கம். ஸோ இந்த குறுகிய கால அழைப்பேற்று இங்கே வருகை தந்து பரபரப்பாக கேள்வி கேட்டவங்க அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவ்வளோதான்.
கதாநாயகன் வராரு, ஹீரோயினை காணுமே, எதுக்குமே ஆடியன்ஸ் எதுவுமே என்ன காரணம்?
உனக்கு எல்லாமே புரியும், இருந்தாலும் அவங்கள வாயிலிருந்து கிண்டுற.
அதுதான் சார் அவங்க.
இல்ல பெரிய நாயகெல்லாம் நடிச்சிருக்காங்கல்ல, அவங்கள பத்தி சொல்லலாம்ல. என்ன ஹீரோவே வந்து சொல்ற, ஹீரோ வந்து சொல்றாருல.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி. ஒரு குரூப் போட்டோ எடுத்துங்க.